ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும். ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஒரு கிராமத்தில் நம்ம வீடியோ பார்க்குற ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ போராடி இவ்வளோ விஷயத்தை நான் வந்து தொடர்ந்து நான் பதிவுகளாக போட்டுட்டு வரேன். வருடத்தில் ஒரு நாள் பொது மன்னிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. பொது மன்னிப்புனா என்ன சார் அப்படின்னா, இந்த உலகத்தில் 84,000 லட்சம் உயிர்கள் வாழ்கின்றது அப்படின்னு எது சொல்லுது? ஜெயின் மதத்தில் மகாவீர் சொல்கிறார். இந்த மன்னிப்பு கேட்குறவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷமும் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவார்கள். யார் ஒருவர் தான் செய்த தவறை உணர்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்குறீங்களோ, இந்த சனி என்பவன் கர்மகாரகன், இந்த கர்மாவிலிருந்து நீங்கள் விடுபட்டு அடுத்த வருடம் பொது மன்னிப்பின் போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அடைந்திருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? இந்த தருணத்தில் உங்கள் கண்ணில் ஏன் இந்த வீடியோ மாட்டுது? அப்போ இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வராரு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். அதில் முக்கியமான பதிவு இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும். ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஒரு கிராமத்தில், ஒரு ஓலை கொட்டாயில், ஒரு மரத்தடி நிழலில் நம்ம வீடியோ பார்க்குற ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ போராடி இவ்வளோ விஷயத்தை நான் வந்து தொடர்ந்து நான் பதிவுகளாக போட்டுட்டு வரேன். ஒரு மாணவன் பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணணும்னு ஒரு ஆசிரியர் நினைக்கிற மாதிரி வாழ்க்கையில் வழி தேடி அலைகின்ற கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி பல பேருடைய வாழ்க்கை இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை காட்ட வேண்டும் என்பது தான் நான் ஜோதிடத்துறையும் வாஸ்துத்துறையும் தேர்ந்தெடுத்து பயணித்துட்டு வரேன். அதன் வழியில் இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வருடத்தில் ஒரு நாள் பொது மன்னிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. பொது மன்னிப்புனா என்ன சார் அப்படின்னா, நிறைய பேரை நம்ம கஷ்டப்படுத்தியிருப்போம், நம்மளால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருப்பாங்க இல்லையா? இது ரெண்டுமே நடந்திருக்கும். இந்த உலகத்தில் 84,000 லட்சம் உயிர்கள் வாழ்கின்றது அப்படின்னு எது சொல்லுது? ஜெயின் மதத்தில் மகாவீர் சொல்கிறார். 84,000 லட்சம் உயிர்கள் இந்த பூலோகத்தில் வாழுது அப்படின்னு மகாவீர் வந்து ஜெயின் மதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அந்த 84,000 லட்சம் உயிர்களில் எத்தனையோ உயிர்கள், ஒரு எறும்பு மெரிச்சிருப்போம், வண்டியில் போகும்போது ஒருத்தர் இடிச்சிருப்போம், பஸ்ஸில் போகும்போது ஒருத்தருக்கு வந்து சீட்டு கொடுக்காத உட்காந்துருப்போம், சொன்ன டைமுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துருக்க மாட்டோம், இல்லை நம்ம வாங்கின டைமுக்கு சொன்னவர் திருப்பி பணத்தை கொடுத்துருக்க மாட்டார், அவரை நம்ம திட்டிருப்போம். இப்படி பல நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். இதை அனைத்தையும் நாம் உணர்ந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு தினமாக வருகின்ற 27ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஆகஸ்ட் 27/8/2025 மாலை 4 மணிக்கு ஒன்று கூடி 5 மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது சென்னையில். இது பொது மன்னிப்புன்னு பேர். இந்த மன்னிப்பு கேட்குறவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷமும் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவார்கள். யார் ஒருவர் தான் செய்த தவறை உணர்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். தான் செய்த தவறை நியாயப்படுத்துபவர்கள், தான் செய்த தவறை சரி என்று வாதாடுபவர்கள், தான் செய்த தவறை உணராதவர்களுக்கெல்லாம் இறைவன் வந்து வழிகாட்ட மாட்டார். ஆனால் செய்த தவறை ஒரு கணம் உணர்ந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தி கொண்டு ஆணவத்தை தூக்கி வெளியே எறியும் பொழுது நிச்சயமாக, ஏன்னா ஆணவனா சூனியன், ஈகோனா சூரியன், தாழ்மை ஏழ்மைனா சனி. நீங்கள் எப்பொழுது தன்னை தானே தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்குறீங்களோ, இந்த சனி என்பவன் கர்மகாரகன். இந்த கர்மாவிலிருந்து நீங்கள் விடுபட்டு அடுத்த வருடம் பொது மன்னிப்பின் போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அடைந்திருக்கும். ஏன்னா நான் நிறைய ரிசர்ச் ஆராய்ச்சி மக்களுடைய நலனுக்காக தேடி தேடி போகும்போது ஜெயின் மதத்தினை போய் சந்தித்து அவங்கக்கிட்ட பேசினேன். நிறைய விஷயம் பேசும்போது அவங்க சொன்னாங்க, ஜெயின் மதத்தில் சாமியாருங்க மழைக்காலங்களில் வெளியே போக மாட்டாங்களாம். காரணம் என்னென்னா, மழைக்காலங்களில் நிறைய உயிரினங்கள் உற்பத்தி ஆகும், அது நம்ம காலை மெரிச்சிடுவோம், அது இறந்துருன்றதுக்காக மழைக்காலங்களில் ஒரே இடத்துல ஸ்டே பண்ணி தங்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாயில் துணி கட்டிப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நிறைய விஷயம் நம்ம இந்து மதத்துலேயும் நிறைய சொல்லியிருக்காங்க, பைபிளில் நிறைய சொல்லியிருக்காங்க, இஸ்லாமியர் மதத்தில் திருக்குரான் நிறைய சொல்லியிருக்காரு, நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மதத்தில் எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்களோ நம்ம எடுத்துக்க வேண்டும். அந்த பொது மன்னிப்பு என்பது மகாவீர் சொல்லியிருக்கார், அதை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவரும் ஒன்று கூடி நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் யாராருக்கெல்லாம் என்ன தீங்கு செய்து தெரிஞ்சு செஞ்சிருக்கலாம், தெரியாமல் செய்திருக்கலாம், கர்மாவிலிருந்து விடுபட வேண்டும். ரொம்ப வருஷமாக விடை தெரியாமல் சுற்றுறேன், ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நான் என்ன தப்பு செஞ்சேனே தெரியல, ஆனால் ஏன் இவ்வளோ பிரச்சனை நிறைய பேர் உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டுப்பீங்களே. வாங்க, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். என்னென்னா, என்ன சார் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வச்சுட்டீங்களே, மறுநாள் வச்சிருக்கூடாதா, சண்டே வச்சிருக்கூடாதான் கேட்காதீங்க. ஏன்னா இது மகாவீர் சொல்லியிருக்கார், இன்றைய தினத்தில் தான் செய்ய வேண்டும் என்று. அதனால தான் அன்னைக்கு நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ரூலுக்கு தான் நம்ம கட்டுப்படணும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ரூலை வந்து மாற்றிக்க கூடாது, அது தவறு. அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை 4 மணிக்கு எல்லாம் ஒன்று கூடுறோம். 5 மணிக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும். 5 மணிலேருந்து 5:30க்குள்ளே ப்ரேயர், 5:30 to 6 வந்து தியானம், அரை மணி நேரம் தியானம், அரை மணி நேரம் ப்ரேயர். தான் செய்த தவறை அனைவரும் உணர்ந்து பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் கூட இப்போ நிறைய வீடியோ பேசுகிறேன், நிறைய விஷயத்தை தாக்கி பேசியிருப்பேன். இப்போ எவ்வளோ பேர் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்போது இயற்கையாகவே ஒரு மனிதன் இந்த பூலோகத்தில் ஒருத்தவங்களை மனசு கஷ்டப்படுத்தாத வாழறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை. ஸோ அதை நம்ம உணர்ந்து நம்ம மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அனைவரையும் ஒன்று திரட்டுறேன். சென்னையில் மாம்பாக்கம், அதாவது கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்டில் மாம்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த மாம்பாக்கத்திலிருந்து திருப்போரூர் செல்லும் வழியில் வெண்பேடு என்ற ஒரு கிராமத்தில் அகஸ்தீஸ்வரர் சிவன் கோயில், அதாவது வேதவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த கோயில் பக்கத்தில் ரோட்டு மேலே ஆஞ்சநேயர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் லேண்ட்மார்க்கு. வெண்பேடு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனாலயத்துக்கு அனைவரும் வந்து இந்த பொது மன்னிப்பில் நீங்கள் கலந்துக்கணும். எத்தனை பேர் வரீங்களோ தயவு செய்து ஃபோன் பண்ணி ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்பாடுகள் நாங்கள் செய்யணும், சேர் போடணும், பந்தல் போடணும், லைட்டு போடணும், ஈவினிங் டைமு. இதுக்கு எந்த ஒரு முன்பதிவு கட்டணமும் கிடையாது. எப்பொழுதுமே நம்ம எந்த ஒரு சர்வீஸ் செஞ்சாலும் நம்ம அதை கமர்ஷியலாக பண்ண மாட்டோம். நம்மளுடைய நோக்கம் சமூக சேவை மட்டும்தான். என்னுடைய ஃபீல்டு வாஸ்து ஜோதிடம், அதுதான் எனக்கு பிஸ்னஸ். இதெல்லாம் சமூக சேவை தான். அதனால் அனைவரும் வந்து அவசியம் கலந்துக்க. வருகின்ற 27 விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை 4 மணிக்கு காலையில் சாமி கும்பிடுங்க. 10 மணிக்கெலாம் கும்பிட்டுட்டு வரணும்னு நினச்சா எப்படி வேணாலும் வரலாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது இறை குறிப்பு. இந்த வீடியோ நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? இந்த தருணத்தில் உங்கள் கண்ணில் ஏன் இந்த வீடியோ மாட்டுது? அப்போ இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வராரு. அனைவரும் வந்து பொது மன்னிப்பில் கலந்துக்குங்க. 4 மணிக்கெல்லாம் வந்துருங்க. 5 மணிக்கு தானே ஸ்டார்ட்டு, 4:45க்கு போகலாம், 4:50க்கு போகலாம்லாம் வராதிங்க. கொஞ்சம் அட்வான்ஸாக வாங்க. 5 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த பொது மன்னிப்பில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்குமே இறைவனுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சம் கிடைத்து கர்ம வினை அகலி 2026 பொது மன்னிப்பில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது முதல் முறையாக நம்ம பண்ணுறோம். இதுக்கு வந்து எனக்கு இந்த விஷயத்தை சொல்லி எனக்கு என்னுடைய ஆராய்ச்சிக்கு கொஞ்சம் உங்களை மதத்தை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்த அந்த ஜெயின் மதத்தை சேர்ந்த நம்ம நண்பர் அவருக்கு ரொம்ப சந்தோஷ் அவர் பேர், அவருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் பேர் சந்தோஷ், அவர் உண்மையான பேர் வேறு, சந்தோஷ்னு வச்சுருக்காங்க. வரதம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜுவல்லரி ஷாப், அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. இந்த பொது மன்னிப்பில் நாம் அனைவரையும் மன்னிக்க வேண்டும். நம்மளும் மன்னிக்கணும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மன்னிப்பும் கேட்பாங்க. இது எப்படின்னா, நீங்கள் கண்ணை மூடி உங்களுடைய தவறை நீங்கள் உணர்ந்து 84,000 லட்சம் உயிர்களில் எத்தனை பேரை கஷ்டப்பட்டிருப்போம், காயப்படுத்தியிருப்போம், மெரிச்சிருப்போம், அடிச்சிருப்போம், அனைத்து உயிர்களிலிருந்து மன்னிப்பு கேட்டு, இறைவா நான் என்ன ஏது பிழை செய்தேன்னு தெரியல, என்னை மன்னித்து அருளை செய்து நான் இதுக்கப்புறம் எந்த ஒரு உயிரினத்தை தீங்கு செய்யாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு போங்க. பெரிய மாற்றம் நடக்கும். இது உங்களுக்காக நடக்கிற நிகழ்ச்சி, உங்களுக்காக தான் பண்ணுறோம். விநாயகர் சதுர்த்தியே இருந்தாலும் கூட அன்னைக்கு ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள் மிஸ் பண்ணிட வேணாம். காலையில் சாமி கும்பிட்டு ஈவினிங்லாம் வந்துருங்க. அதுக்குனால தான் ஈவினிங் 5 மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி அன்னைக்கு பொது மன்னிப்பு அன்னைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அதனால தான் நானுமே அந்த பொது மன்னிப்பு இருக்கிறதுனால தான் நம்மளுடைய ஸ்டாஃப் 2-3 பேர் ஊருக்கு போனோம். நாங்கள் லீவு கொடுக்காத இங்கே சென்னையில் வச்சுருக்கேன். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.